விழுப்புரத்தில் ரசிகர்களுடன் போட்டோஷூட் நடத்திய நடிகர் raghava lawrence தன்னை பார்க்க வந்த ரசிகர் விபத்தில் சிக்கி உயிரிழந்ததால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தானே நேரில் சென்று ரசிகர்களை சந்திக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் நடிகர் raghava lawrence நற்பணி மன்றம் சார்பில் ரசிகர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த ராகவா லாரன்ஸுக்கு பறைமேளம் இசைத்து நடனமாடியும் மலர்களை தூவியும் ரசிகர்கள் வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து விழா மேடை ஏறிய raghava lawrence ஒவ்வொரு ரசிகரையும் அழைத்து தன்னுடன் நிற்க வைத்து தனித்தனியாக போட்டோ எடுத்துக்கொண்டார். இந்த நிலையில் அங்கு கூடியிருந்த தனது ரசிகர்கள் மத்தியில் raghava lawrence உரையாற்றினார். அப்போது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தன்னை சந்திப்பதற்காக சென்னைக்கு வரும் வழியில் ரசிகர் ஒருவர் உயிரிழந்து விட்டதாகவும் அது தனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்தார். அதன் பிறகுதான் தனது ரசிகர்கள் யாரும் தன்னை சந்திக்க வரக்கூடாது என்றும் தானே நேரடியாக சென்று ரசிகர்களை சந்திக்க முடிவெடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஸோ லாஸ்ட் டைம் வரும்போது ஒரு தம்பி இறந்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இனிமேல் யாரும் என் ஃபேன்ஸ் என்ன பார்க்க வரக்கூடாது, நான் தான் என் ஃபேன்ஸை பார்க்க வரணும். ஏன்னா என்னுடைய ஃபேன்ஸ் வந்து இங்கேருந்து ஒரு வண்டி வைக்கணும்னாலும் இல்லை எவ்வளோ செலவு பண்ணி என்னை வந்து பார்க்குறாங்க. ஸோ என் ஃபேன்ஸுக்காக நான் ஒரு கல்யாண மண்டபம் புக் பண்ணி நாங்கள் இங்கே வர்றது எனக்கு பெருசாக தெரியும்.